அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி போல அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்திக்கும் அரசு பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும். விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளர் குரூஸ் முத்து பிரின்ஸ் வேண்டுகோள். சுதந்திர போராட்ட தியாகி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழா கோயம்புத்தூர் காந்திபுரம் அழகப்ப செட்டியார் வீதியில் அமைந்துள்ள தேவர் நல்வாழ்வு மன்றத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் தேவர் நல்வாழ்வு மன்றத்தினர் இணைந்து மிக விமர்சையாக நடத்தினர். இந்நிகழ்வில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் சவுந்தரபாண்டியன் மற்றும் தொழிலாளர் நலத்துறையின் நீலகிரி மாவட்ட கண்காணிப்பு குழு உறுப்பினரும் விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளர் குரூஸ் முத்து பிரின்ஸ் கலந்து கொண்டு தேவர் திருமகனாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்தனர். இதில் சிறப்பு அம்சமாக பசும்பொன்னில் உள்ளது போல தேவர் திருமகனாரின் திருவுருவ வடிவிலான படத்தை மரத்தில் செதுக்கி வைத்து வழிபட்டனர். மேலும் இந்த நிகழ்வில் எஸ் ஆர் செல்வா மற்றும் அனைத்து சமய சமுதாய மக்களும் இணைந்து கொண்டாடினர். நிகழ்வில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில இளைஞர் அணி பொருளாளர் குரூஸ் முத்து பிரின்ஸ் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறுகையில், அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி போல அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்திக்கும் அரசு பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
இன்று தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொல் சொல்லி மிகப்பெரிய முன்னுதாரணமாக வாழ்ந்து நம்மோடு என்றும் துணையாயிருக்கும் தெய்வ திருமகனார் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழா இன்று அழகப்ப செட்டியார் ரோட்டில் உள்ள தேவர் நல்வாழ்வு மன்றத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இணைந்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொன்னான வேளையில் நாங்கள் அனைவரும் இணைந்து சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இன்றைக்கு இங்கு நடந்து கொண்டு இருக்கிறது வந்து ஒரு சமத்துவ ஜெயந்தி விழா அப்படின்னு கூடி சொல்லலாம். ஏன்னா அனைத்து சமூக மக்களும் இருக்காங்க, இங்கே அனைத்து மதம் சார்ந்த மக்களும் இருக்காங்க. தெய்வ திருமகனார் அவர்கள் வந்து ஒரு ஜாதி தலைவர் அப்படிங்கிறத ஒரு மாதிரி இன்னைக்கு சமுதாயத்தில் ப்ரோட்ரேட் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் ஐயா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அவர்கள். அவர்களுடைய தியாகத்திற்கும் அவர்களுடைய அரசியல் பங்களிப்பிற்கும் வந்து ஈடு இணையே கிடையாது. அதனால் ஐயா அவர்கள் வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. வருட வருடம் வந்து அனைத்து சமூக மக்களும் அனைத்து மதம் சார்ந்த சமயம் சார்ந்த மக்களும் ஐயா அவர்களுடைய இந்த ஜெயந்தி விழாவை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். இதே இந்த சூழ்நிலையில் அரசிற்கும் அது எந்த கட்சிக்கு ஆண்ட கட்சிகள் ஆண்டாலும் சரி, அரசுக்கு நாங்கள் கேட்கும் ஒரே ஒரு கோரிக்கை என்னவென்றால், காந்தி ஜெயந்தியை போல தேவர் ஜெயந்தியை வந்து தமிழ்நாடு முழுவதும் பொது விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் கட்டாயம். ஏன்னா இதுல எந்த அளவுலையும் எங்கள் தேவரையா வந்து ச- ச- சளைச்சவர் கிடையாது. அஹ் அவருடைய பங்களிப்பு இந்த தே- தேசத்தின் விடுதலைக்கு அவருடைய பங்களிப்பும் மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் வாய்ப்பூட்டு சட்டம் அப்படிங்கிறது வந்து தேவருக்கும் திலகருக்கும் மட்டும்தான் வெள்ளைக்காரன் போட்டான், இவ பேசவே கூடாது அப்படின்னு. ஏன்னா இவங்க பேசுனாங்கன்னா அவங்க மண்டை உருண்டுங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அச்சத்தில் வெள்ளைக்காரனை தன் பேச்சால மிரட்டியவர் ஐயா முத்துராமலிங்க தே தேவர் ஐயா அவர்கள். அதனால் அரசு கட்டாயம் அடுத்த அடுத்த ஆண்டிலிருந்து பொது விடுமுறை நாளா, ஏன்னா காந்தி ஜெயந்திக்கு நீங்க பொது விடுமுறை நாளா அனு அறிவிக்கிறீங்க, அடுத்து வரும் தலைமுறைக்கு வந்து காந்தி ஜெயந்தியா இன்னைக்கு ஏன் எனக்கு விடுமுறை அப்படின்னு அவனுக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அரசு கொடுக்குது. அதே போல இந்த நம்ம தேவரையா அவர்களுடைய ஜெயந்தி விழாவிற்கும் ஒரு பொது விடுமுறையை அறிவிச்சா பிற்காலத்தில் வரும் சங்கதிகளுக்கு வந்து ஐயா என்ன செஞ்சாங்க, ஏன் இவரை பத்தி நாங்கள் தெரிஞ்சுக்கணும், எதற்காக விடுமுறை கொடுக்குறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை வரும் சங்கதிகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது உருவாகும். அதனால எங்கள் தேவர் நல்வாழ்வு மன்றம் சார்பாக, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக மற்றும் சமுதாயத்தை நேசிக்கும் அனைத்து தரப்பினர் சார்பாகவும் அரசுக்கு இந்த கோரிக்கையை இந்த நன்னாளில் வைக்கிறோம். நன்றி.